Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நெதன்யாகு எலான் மஸ்க் இடையே சந்திப்பு. குரூஸ் வகை ஏவுகணை சோதனை நடத்திய வடகொரியா. அமெரிக்காவின் தாக்குதலில் வெனிசுலா துறைமுகம் தகர்ப்பு, அதிபர் ட்ரம்ப் தகவல். ஏமன் மீது சவுதி அரேபியா தாக்குதல். துருக்கியில் 6 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை, 3 போலீஸ் அதிகாரிகளும் பலி. ரஷ்ய அதிபர் புடின் வீட்டின் மீது 91 ட்ரோன்கள் கொண்டு தாக்குதல். ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் உடனடி பதிலடி கொடுக்கப்படும், ஈரான் பகிரங்க எச்சரிக்கை. ஏமன் மண்ணிலிருந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸை வெளியேறுமாறு சவுதி அரேபியா அதிரடி உத்தரவு. கலிதா ஜியா மறைவு, வங்காளதேசத்தில் 3 நாட்கள் துக்கம் அனுசரிப்பு. ஏமன் துறைமுகம் மீது அதிரடி தாக்குதல் நடத்திய சவுதி அரேபியா. தொடர்பட விரிவான செய்திகள். தொழில்நுட்ப மேம்பாடு குறித்து கோடீஸ்வரர் எலான் மஸ்குடன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் மஸ்குக்கும் இஸ்ரேலில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களின் முன்னேற்றம் மற்றும் மேம்பாடு குறித்து விரிவாக பேசினர் என்று நெதன்யாகுவின் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் சைபர் மற்றும் பிற தொழில்நுட்பங்களைப் போலவே இஸ்ரேலை முன்னோக்கி நகர்த்தி இந்த துறையில் உலகளாவிய தலைவராக மாற்ற நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தொலைவு பாயும் குரூஸ் வகை ஏவுகணைகளை சோதித்து பார்த்ததாக வடகொரியா அறிவித்துள்ளது. நீண்ட தொலைவு பாய்ந்து சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட குரூஸ் வகை ஏவுகணைகள் வடகொரியாவின் மேற்கு கடற்கரை பகுதியிலிருந்து சோதனை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த ஏவுகணை சோதனைகள் திருப்திகரமாக இருந்ததாக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் பாராட்டியுள்ளார். பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு எதிராக வடகொரிய அணு ஆயுத தற்காப்பு திறனின் நம்பகத்தன்மையை சோதிப்பது அவசியம். வடகொரியாவின் பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகளை சோதிப்பதற்கு ஐநா பாதுகாப்பு சபை தடை விதித்துள்ளது. இதேவேளை குரூஸ் வகை ஏவுகணை சோதனைகள் தடை செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இந்த வகை ஏவுகணைகளை அதிக லாவகத்துடன் செலுத்த முடியும். அவற்றை குறைந்த உயரத்தில் பறக்க செய்ய முடியும் என்பதால் ரேடார் கண்காணிப்பிலிருந்து அவற்றால் தப்பித்துக் கொள்ள முடியும். இதேவேளை மோதல் ஏற்பட்டால் அமெரிக்க மற்றும் தென்கொரிய போர்க்கப்பல்கள் விமானங்களை தாக்கி அழிக்க வடகொரியா குரூஸ் வகை ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் என்று நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இது அமெரிக்காவுக்கு வடகொரியாவின் நேரடி எச்சரிக்கை அறிவிப்பாகவும் சொல்லப்படுகிறது.
வெனிசுலா நாட்டில் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் பயன்படுத்தி வந்த துறைமுக பகுதியை அமெரிக்கா தாக்குதல் நடத்தி தகர்த்ததாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் கலாச்சாரத்திற்கு வெனிசுலாவே தான் காரணம் என கூறி அந்நாட்டுக்கு எதிரான நடவடிக்கையில் கடந்த சில மாதங்களாக அதிபர் ட்ரம்பின் நிர்வாகம் ஈடுபட்டு வருகின்றது. வெனிசுலாவைச் சேர்ந்த டிரென் டே அராகுவா எனும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் பயன்படுத்திய மிகப்பெரிய துறைமுக பகுதி கடந்த சில நாட்களுக்கு முன்பு வான்வெளி தாக்குதல் நடத்தி தகர்த்ததாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனியார் ஊடகத்தின் செல்போன் பேட்டியில் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் ஏராளமான படகுகள் அழிக்கப்பட்டன எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த தாக்குதல்களை அமெரிக்க இராணுவம் தான் நடத்தியதா என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. இத்துடன் அதிபர் ட்ரம்ப் கூறும் இந்த தாக்குதல்கள் குறித்து வெனிசுலா அரசு இதுவரை எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே அதிபர் நிக்கோலஸ் மதுரோ தலைமையிலான அரசை கவிழ்க்கவே அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக வெனிசுலா அரசு குற்றம் சாட்டியுள்ளது. உறுதி செய்யப்படாத இந்த தாக்குதல் எண்ணெய் வளமிக்க தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் மீது ட்ரம்ப் நிர்வாகம் நடத்திய முதல் நேரடி தாக்குதல் என கூறப்படுகிறது. மேலும் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகள் நடத்த தயார் என வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏமனில் உள்ள முகல்லா துறைமுக நகரத்தின் மீது குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியதாக சவுதி அரேபியா இன்று அறிவித்துள்ளது. கப்பலில் கொண்டுவரப்பட்ட ஆயுதங்களை பிரிவினைவாத படைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சவுதி அரேபியா வெளியிட்டுள்ள இராணுவ அறிக்கையில் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த ஆயுதங்களால் ஏற்படும் ஆபத்தை கருத்தில் கொண்டு கூட்டணி விமானப்படைகள் வரையறுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் ரியாத் மற்றும் அபுதாபி இடையேயான உறவுகளை மேலும் சிக்கலாக்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியின் மேற்கு யலோவா மாகாணத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் களைகட்ட தொடங்கியுள்ளது. இதற்காக வணிக வளாகம், சுற்றுலா தலங்களில் மக்கள் குவிந்து வருகின்றனர். இதற்கிடையே அங்குள்ள எல்மாலி நகரிலுள்ள ஒரு வீட்டில் IS தாக்குதல் பதுங்கியிருப்பதாகவும் மக்கள் கூட்டம் நிறைந்த இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அமைப்புகள் பதுங்கியிருந்த வீட்டை போலீசார் முற்றுகையிட்டனர். அப்போது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 3 போலீஸ் அதிகாரிகள் பலியாகினர். மேலும் 9 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதனை அடுத்து போலீசார் நடத்திய பதிலடி தாக்குதலில் 6 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இஸ்தான்புல்லில் இருந்து 62 மைல் தொலைவில் உள்ள எல்மாலி கிராமத்தில் 7 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த நடவடிக்கையில் 6 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 5 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் துருக்கி அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வீட்டின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் புடின் மீது 91 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ட்ரோன்களை நடுவானிலே அழித்து தாக்குதல் முயற்சியை தடுத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமோ சேதமோ ஏற்படவில்லை என்றும் கூறினர். இந்த நிலையில் புடின் வீட்டின் மீதான ட்ரோன் தாக்குதல் முயற்சி குறித்து தகவல் அறிந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புடினை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே புடின் வீட்டின் மீது தாக்குதல் ஏதும் நடத்தவில்லை உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மறுப்பு தெரிவித்திருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் விரைவான மற்றும் தீர்க்கமான பதிலடியுடன் எதிர்கொள்ளப்படும் என்று அலி சம்கானி எச்சரித்துள்ளார். இது நாட்டின் சுயாதீனமான தற்காப்பு திறன்களை வலியுறுத்துகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய கருத்துக்களுக்கு பதிலளித்த இஸ்லாமிய புரட்சி தலைவரின் மூத்த ஆலோசகரான ரியர் அட்மிரல் அலி சம்கானி ஈரானின் பாதுகாப்பு கோட்பாடு மற்றும் எந்தவொரு சாத்தியமான ஆக்கிரமிப்புக்கும் பதிலளிப்பது குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் ஏவுகணை மற்றும் பாதுகாப்பு திறன்களை கட்டுப்படுத்த முடியாது அல்லது அனுமதி தேவையில்லை என்று அவர் கூறினார். நாட்டின் பாதுகாப்பு சக்தி சுயாதீனமாக செயல்படுகிறது என்பதை வலியுறுத்தினார். ஈரானுக்கு எதிரான எந்தவொரு ஆக்கிரமிப்பு செயலும் கடுமையான உடனடி பதிலடியை எதிர்கொள்ளும் என்று சம்கானி எச்சரித்துள்ளார். அத்தகைய பழிவாங்கல் எதிரிகளின் கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் ஆதரவு பெற்ற ஏமன் நிர்வாகம் ரசாத் அல் அலிமி தலைமையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தனது அனைத்து இராணுவ படைகளையும் ஏமனிலிருந்து திரும்ப பெற உத்தரவிட்டு கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இந்த ஆணையின்படி அனைத்து எமிராட் படைகளும் பணியாளர்களும் 24 மணி நேரத்திற்குள் ஏமன் பிரதேசத்தை விட்டு வெளியேற வேண்டும். கிழக்கு மாகாணங்களான ஹத்ரமவுட் மற்றும் அல் மக்ராவில் உள்ள அனைத்து இராணுவ முகாம்களையும் தேசிய கேடய படைகள் கைப்பற்றி அவற்றின் கட்டுப்பாட்டை எடுக்கவும் இந்த முடிவு அறிவுறுத்துகிறது என்று செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அல் அலிமி 90 நாட்களுக்கு நாடு தழுவிய அவசரகால நிலையை அறிவித்துள்ளார். தேவைப்பட்டால் புதுப்பிக்க முடியும். இந்த ஆணை அனைத்து துறைமுகங்கள் மற்றும் எல்லை கடக்கும் பாதைகளிலும் 72 மணி நேரத்திற்கு விரிவான வான், கடல் மற்றும் நில முற்றுகையை விதிக்கிறது. விதி விலக்குகள் சவுதி தலைமையிலான கூட்டணியின் தலைமையின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தால் மட்டுமே வழங்கப்படுகின்றன. ஹத்ரமவுட் மற்றும் அல்மக்ராவில் உள்ள உள்ளூர் படைகளுக்கும் கூட்டணி கட்டளைக்கும் இடையே முழுமையான ஒருங்கிணைப்பின் அவசியத்தை இந்த உத்தரவு வலியுறுத்துகிறது. இதற்கிடையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஆதரவுடன் செயல்படும் தெற்கு இடைக்கால கவுன்சில் சவுதி அரேபியா பொதுமக்களின் உட்கட்டமைப்பை குறிவைப்பதாக குற்றம் சாட்டியது.
அதன் துணைத் தலைவர் ஹானி பின் பிரெக் ஹத்ரமூட் துறைமுகத்தில் சவுதி நடத்திய தாக்குதலை பொதுமக்கள் மீதான தாக்குதல் என்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுவதாகவும் விவரித்துள்ளார். அண்டை நாடான வங்காளதேசத்தின் முன்னாள் பிரதமரும் வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவருமான ஹலிதா ஜியா இதய மற்றும் நுரையீரல் தொற்று நோய் காரணமாக டாக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மாதம் 13ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிறப்பு மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் கலிதா ஜியா சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். அவருக்கு வயது 80. கலிதா ஜியா கடந்த 1991 தொடக்கம் 96 மற்றும் 2001 தொடக்கம் 6 என இருமுறை வங்காளதேச பிரதமராக இருந்தவர். அடுத்த ஆண்டு வங்கதேசத்தில் பாராளுமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் கலிதா ஜியாவின் மறைவு அக்கட்சிக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. கலிதா ஜியாவின் மறைவை தொடர்ந்து வங்காளதேசத்தில் 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் நாளை ஒரு நாள் பொது விடுமுறை விடப்படும் என்றும் அந்நாட்டின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அறிவித்துள்ளார். கலிதா ஜியாவின் உடலுக்கு நாளை இறுதிச் சடங்குகள் செய்யப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஹத்ரமூட் மாகாணத்தில் இராணுவ நடவடிக்கை எடுப்பதற்கு எதிராக பிரிவினைவாத தெற்கு இடைக்கால கவுன்சில் குழுவை எச்சரித்த சில நாட்களுக்கு பிறகு ஏமனி சவுதி தலைமையிலான கூட்டணி முகல்லா துறைமுகத்தில் வெளிநாட்டு இராணுவ ஆதரவு என்று விவரித்ததை குறிவைத்து வரையறுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கை ஏமன் துறைமுகம் மீது மேற்கொண்டுள்ளது. ஏமன் துறைமுகத்தை குறிவைத்து சவுதி தலைமையிலான கூட்டணி இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை கூட்டணி விமானப்படைகள் இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளன. இறக்கப்படாத ஆயுதங்கள் மற்றும் வாகனங்களை குறிவைத்து அதிகாரப்பூர்வ தாக்குதல் நடத்தப்பட்டதாக சவுதி தகவல் வெளியிட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரவு குழுக்களிடமிருந்து அதிகரித்து வரும் பதிலடி அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் சவுதி அரேபியா ஏமன் எல்லைக்கு அருகில் டேங்கிகள், கவச வாகனங்கள் மற்றும் போர் விமானங்களை நிலைநிறுத்த தொடங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏமனில் ஐக்கிய அரபு எமிரேட் ஆயுத கப்பல் மீது சவுதி அரேபியா குண்டுவீச்சு எமிரேட் துறைமுகமான புஜேராவிலிருந்து வந்த ஐக்கிய அரபு எமிரேட் ஆதரவு பிரிவினைவாதிகளுக்கான ஆயுத கப்பல் என்று கூறப்படும் பொருளை குறிவைத்து ஏமனில் உள்ள முகல்லா துறைமுக நகரத்தின் மீது சவுதி அரேபியா தாக்குதல் நடத்தியதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் சவுதி அரேபியாவிடமிருந்து வெளிவந்துள்ளன. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.